வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, மடியிலே கனம் இருந்தால் வழியிலே பயம். இது ஒரு பழமொழி, முதுமொழி. நமது நாட்டிலே வாழ்க்கை தத்துவங்களை சுருக்கமாக ஒரு வரி இரண்டு வரிகளிலே பொன்மொழிகளாக நமது முன்னோர்கள் கூறி சென்றிருக்கிறார்கள். ஆனால் அவற்றிற்கான விளக்கங்களை நாம் உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்தல் என்பதிலே சிறு குழப்பங்கள் இருக்கின்றது. அந்த பொன்மொழிகளுடைய அந்த விளக்கங்கள் காலத்தால் மாறுபட்டு விடுவதை பார்க்கிறோம். அதே போலத்தான் இப்போ இதனுடைய புரிதலையும் நாம் எந்த அளவுக்கு புரிந்து இருக்கின்றோம் என்பதில் ஒரு வித்தியாசம் இருக்கின்றது. பொதுவாக மடியிலே கனம் இருந்தால் வழியிலே பயம். இதை பொதுவாக எப்படி சமுதாயம் பார்க்கிறது என்று சொன்னால், அந்த காலத்திலே பணமாக இருந்தாலும் நகையாக இருந்தாலும் அதை மடியிலே அதை வைத்து சுருட்டி இடுப்பில் கட்டிக்கொள்வார்கள். அந்த பணத்தை இடுப்பில் வைத்து அதை சுருட்டி கட்டிக்கொண்டு செல்வது என்பது வழக்கம். இது எதற்கு என்ன சொன்னால் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது அங்கே இருக்கிறது தெரியாது, தெரியாமல் வைத்துக்கொள்வது. அது மட்டுமல்லாமல் அங்கே இறுக்கி வைத்து கொண்டால் அவ்வப்போது அதை தொட்டு பார்த்து கொள்வார்கள். அது இருக்கிறதா என்பதை பரிசோதனை செய்து கொள்வார்கள். முன்னொரு காலத்தில் எல்லாம் காட்டு வழியிலே செல்லும் பொழுது அங்கு திருடர்கள் பயம் இருக்கும். இதனால் இந்த பொருள் என்ற ஒரு நிலையிலே அதற்கு பயம் என்று இருப்பதை இந்த பழமொழியை வைத்து அவர்கள் சொல்லிவிட்டார்கள். பொதுவாக பயம் என்பது எப்பொழுது ஏற்படுகிறது என்று சொன்னால், பயம் என்று நாம் ஒரு சிந்தனையை ஏற்கனவே ஒரு சென்ற வாரம் அதை நாம் வெளிப்படுத்தி இருந்தோம். பயம் என்று சொன்னாலே மரணம் என்பதுதான் ஒரு முழுமையான பயம். அதை சார்ந்த பயம்தான் மற்ற பயங்கள் எல்லாம் என்று நாம் அதை வெளிப்படுத்தி இருந்தோம். இப்பொழுது சமுதாயத்தில் என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், உயிரோடு வாழ வேண்டும் என்றால் பொருள் வேண்டும், அந்த பொருளை நாம் பாதுகாத்து வைக்க வேண்டும். அந்த பொருள் இழந்து விட்டால் நாம் உயிர் இழந்து விடுவோமோ என்ற ஒரு பயம். இது தேவையின் அளவில் பொருளில் இருப்பவர்களுக்கு அந்த பயம் இருந்தால் கூட பரவாயில்லை. தலைமுறைக்கும் பொருளை ஈட்டிக்கொண்டு அதை வைத்துக் கொண்டும் இவர்கள் பயம் இருக்கிறதே, பெரிய பயம் இருக்கிறது. இப்ப இந்த பொருளை அதிகமாக தேக்கி வைத்திருப்பவர்களிடம் பயம் அதிகமாக இருக்கிறது. அப்ப அந்த இடத்தில் இது மரணம் சார்ந்த பயமா? இல்லையே. இப்போ நம்மிடம் பொருள் தலைமுறைக்கும் இருக்கிறது. இப்போ அதிலே ஒரு பகுதியை தேடிக்கொண்டு சென்று விட்டான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நமக்கு தேவையை பூர்த்தி செய்வதற்கு அதற்கு இன்னும் நிறைய இருக்கிறது. அப்புறம் ஏன் பயம் வர வேண்டும்? அப்ப அங்க மரண பயத்தினுடைய நீட்சியாக இந்த பயத்தை எடுத்துக்கொள்ள முடிகிறதா? இல்லை. அப்ப எங்கும் பயம் வருகிறதே. அப்ப இந்த பயம் என்பது எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால், மடியிலே என்பதை இன்றைய சிந்தனையிலே நாம் எப்படி விளக்கி இருக்கின்றோம்? மடி என்று சொன்னால் நமது கருமையம் என்பதைத்தான் மடி என்று சொல்கிறோம். கருமையம் என்பது உடலை இரண்டாக பகுத்து பார்க்கும் பொழுது அதனுடைய மையம் என்பது எதுவோ, இந்த உடலின் மையம் என்பது எதுவோ அதுதான் கருமையமாக இருக்கிறது. இப்போ அந்த கருமையத்தில் என்ன இருக்கிறது என்று சொன்னால் மைய உயிர்த்துகள் இருக்கிறது. அந்த உயிர்த்துகளின் மையத்திலே அறிவாகிய தெய்வம் அசைவற்று இருக்கிறது. இதுதானே கருமையம். கருமையம் என்று சொன்னாலே அது அந்த அறிவாகிய தெய்வம், முற்றறிவாகிய தெய்வம் இருக்கும் இடம். சரி, அந்த மடி என்ற கருமையத்திலே கணம் என்று சொன்னால் என்ன? கணம் என்று சொன்னால் தேவையில்லாத ஏதோ ஒன்று அங்கு அடர்த்தியாக தேங்கி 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 அங்கு கணத்தை ஏற்படுத்துகிறது என்ற அர்த்தம். அப்ப அந்த கர்மயத்திலே தேவையில்லாத தேக்கம் என்பது எது என்று சொன்னால் கர்ம வினை என்பதுதான் அங்கு தேக்கமாக இருக்கிறது. தேங்கி இருக்கிறது என்று சொன்னாலே அது கர்ம வினைதான். அப்ப கனமாக இருக்கிறது என்று சொன்னால் அது கர்ம வினைதான். கர்ம வினை என்று சொன்னால் பாவப்பதிவு மட்டுமே. நிறைய பேர் புண்ணிய பதிவும் கணம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த புண்ணியம் என்ற கணத்தையும் நாம் அனுபவிக்கவில்லை என்று சொன்னால் நமக்கு முக்தி அடைய முடியாது, இறை உணர்வு பெற முடியாது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். புண்ணியம் என்பது கனமாகவே இருப்பது இல்லை, அது இருப்பாக இருந்து விளைவை கொடுப்பது இல்லை. எப்பொழுது அது கணம் என்று சொன்னால், ஒரு பதிவு காலத்தால் விளைவை கொடுக்க வேண்டி பெண்டிங்ல இருக்கு இல்லையா, அதுதான் கணமே தவிர, அப்ப அதை ஏன் கணம்னு சொல்றோம், அது ஏன் பயம்னு சொல்றோம் அப்படின்னு சொன்னா அது ஒரு விளைவை கொடுக்க வேண்டி இருக்கிறது. சரி, விளைவு துன்பகரமாக வரும் என்றால் பயம் வரும்.
இன்பமாக இருக்கிறது என்றால் பயம் வராது இல்லையா? அப்ப மடியிலே கணம் இருந்தால் வழியிலே பயம் என்று சொல்லி இருக்கிறார்களே, மடியிலே கணம் இருந்தால் வழியிலே ஆனந்தம் மகிழ்ச்சி என்று எங்காவது சொல்லப்பட்டிருக்கிறதா? இல்லை. அப்ப அங்க புண்ணியமும் கனமாக இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் எங்களுக்கு இன்பத்தை கொடுக்கிறது என்று சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே. அப்படி பார்த்தால் அங்க வழியிலே கணம் பயம் என்பதற்கு பதிலாக வேற வார்த்தை போடுற மாதிரி இருக்கும். இங்கு இந்த பொன்மொழியிலே மடியிலே கணம் இருந்தால் வழியிலே பயம் என்று மட்டும்தான் போடப்பட்டிருக்கிறது. பயம் என்பது எப்பொழுது வரும் என்றால் நமக்கு துன்பம் வரும் பொழுதுதான் பயம் என்பது வரும். அப்ப எது துன்பமாக வரும்? அந்த பாவவினை என்ற கர்ம வினைதான் துன்பமாக வரும். அது காலத்தால் வர இருக்கிறது, அது உடனடியாக வரவும் இல்லை. எப்பொழுது வரும் என்று தெரியவில்லை, அது எப்பொழுது வெளிப்படும் என்று தெரியவில்லை. செயலுக்கு விளைவு உண்டு, அந்த விளைவு எப்பொழுது வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோமே, அதுதான் எதிர்காலம். அந்த எதிர்காலத்தை நினைத்து பயம். இதுதான் அந்த மடியிலே கனம் இருந்தால் வழியிலே பயம். நிறைய கர்மவினை கூட இருக்கிறது என்று சொன்னால் நிறைய பெரிய துன்பங்கள் நிறைய வரப்போகிறது என்று பயம். இதுதான் பயம். ஆனால் புண்ணியம் என்ற செயல் செய்தவுடன் அது உடனடியாக விளைவாக வந்து இந்த கர்மவினையை அழித்து விடுகிறது. அதற்கு விளைவு வந்துவிட்டது, அதற்கு விளைவு வரவேண்டியது எதுவும் பெண்டிங்ல இல்லை. அப்படி பெண்டிங்ல இல்லை அப்படின்னு சொன்னோம்னா அது கனமே கிடையாது. அதனால் நாம் என்ன செய்கிறோம்? அதை செயல்பதிவு என்று சொல்கிறோம். அது அங்கு கனமே கிடையாது. அது எப்படி இருக்கும்? இறைநிலை போல் லேசாக இருந்து கொண்டிருக்கும். இறைநிலையோடு இறைநிலையாக இணைந்து கொண்டிருக்கும். ஏன்? புண்ணியம் என்பதெல்லாம் அன்பும் கருணையின் அடிப்படையில் செய்யக்கூடிய செயல்கள். அன்பும் கருணையும் என்பது இறை தன்மை. அப்ப அந்த செயல்பதிவுகள் எல்லாம் இறைநிலையோடு இறைநிலையாக இணைந்திருக்கும். அதில் கனமே கிடையாது. அது மட்டுமல்ல, அது தடையும் கிடையாது. அந்த புண்ணியம் என்பதும் இறை உணர்வு பெறுவதற்கு தடை என்று சொல்லுகிறார்களே, அது ஒரு புரியாத தத்துவ நிலையை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பேராசைக்காரர்கள். நாங்கள் புண்ணியம் செய்து நாம் இதையெல்லாம் பெற இருக்கிறோம் என்ற பேராசைக்காரர்கள். இன்னும் பேராசைக்காரர்கள் என்று சொல்வதை விட இறைவனுடைய துரோகிகள் என்று சொல்லலாம். ஏன்? நாங்கள் புண்ணியம் செய்துதான் நாங்கள் நன்மையெல்லாம் பெற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால், இயற்கை இங்கு இவ்வளவு வளத்தை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த இயற்கையையே மதிக்காத ஒரு நிலை என்று நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. ஆக இந்த கர்மவினை என்ற அந்த கணம் என்பதுதான் வழியிலே பயம் என்று இருக்கிறது. சரி, இது பயந்துதான் ஆக வேண்டுமா என்று கேட்டால், ஆம், அது விளைவை துன்பமாக விளைவு வரக்கூடியதாக இருக்கிறது. அப்ப பயம் வந்துதான் ஆக வேண்டும், பயப்படாமல் எப்படி இருக்க முடியும் என்று கேட்டால், அதற்கு வழி தெரியவில்லை என்று சொன்னால்தான் பயப்பட வேண்டும்.
இன்னும் இந்த பயம் என்பது எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால், அதாவது மீண்டும் ஒரு கர்ம வினை என்ற ஒரு பாவப்பதிவை செய்யக்கூடாது என்பதற்கு பயம் இருக்க வேண்டும். பிறருக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது என்ற ஒரு பயம் மனிதனுக்கு வர வேண்டும். அந்த பயம் என்பது செயலை, அந்த தீய செயலை தடுப்பதற்காக இருக்க வேண்டுமே தவிர தீய விளைவு வந்துவிடுமே என்பதற்கான பயம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த பயமும் தீய செயலை செய்யாமல் இருப்பதற்காக மட்டுமே. பக்தி மார்க்கத்தில் கூட பயபக்தி என்று சொல்வார்கள். ஏன் வெறும் பக்தி என்று சொல்லியிருக்கலாமே, ஏன் பயபக்தி என்று சொன்னார்கள் என்று சொன்னால், அந்த பக்தியிலே ஒரு பயம் வேண்டும். என்ன பயம் வேண்டும்? நாம் துன்பம் கொடுக்கும் செயலை செய்யக்கூடாது என்ற பயம் வர வேண்டும். அப்ப இதை எதை செய்யக்கூடாது என்பதற்கான பயம் வேண்டும். ஒரு உடல் நலத்தில் கூட இதை சாப்பிட்டால் நோய் வந்துவிடும் என்ற ஒரு பயம் இருந்தால்தான் அதை சாப்பிட நாம் சாப்பிடாமல் இருக்க முடியும். அந்த பயம் இருக்க வேண்டும். அப்ப தீய செயலை செய்யக்கூடாது என்பதற்கான பயம் நன்மையான பயம், அது இருக்க வேண்டும். ஆனால் இது விளைவு வந்துவிடுமே என்று ஒரு பயம், இந்த கணம் என்பது நமக்கு விளைவாக வந்துவிடுமே என்று ஒரு பயம் இருக்கிறதே, அந்த பயம் இப்பொழுது தேவையில்லை. எப்பொழுது vethathiri தத்துவம் நமது உண்மையான விளக்கத்தை கொடுத்து விட்டதோ இப்பொழுது தேவையில்லை. ஏன் என்று சொன்னால் அது விளைவாக வர வேண்டும் என்று அவசியமில்லை. அது வருவதற்கு முன் நாம் புண்ணியம் செய்து அந்த தர்மம், ஈகை, சேவை, தொண்டு என்ற வகையில் துன்பம் போக்கும் செயல்களை செய்து அதை அழித்து விட்டால் அது வராது. இந்த ஒரு கலை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த ஒரு விளக்கம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை தெரிந்து கொண்டால் அந்த பயம் நீங்கிவிடும். அப்ப இந்த மடியிலே கணம் இருக்கும் போது வழியிலே பயம் எதற்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால், அது இருக்க வேண்டிய பயம் மீண்டும் துன்பம் கொடுக்கும் செயலை செய்யாமல் இருப்பதற்காக அந்த பயம் இருக்க வேண்டும். அது விளைவு வந்துவிடுமே என்ற ஒரு பயத்தை போக்கிக் கொள்வதற்கு maharishi அவர்கள் எப்படி விதியை வெல்லலாம் என்பதற்கு அறிவை கொண்டு இதை வென்றுவிட முடியும் என்று அவர்கள் நமக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். இப்போ இந்த கர்மவினை என்பது மடியிலே இருக்கிறது, கர்மயத்தில் இருக்கிறது. அதை நாம் போய் உள்ளே போய் அழித்து விட முடியுமா? உள்ளே நாம் எதையும் செய்ய முடியாது. அகத்தில் நாம் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. ஆனால் புறத்தில் நாம் செய்யக்கூடிய செயல் அகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்திவிடும். இப்போ நாம கர்மவினையை கொண்டு போய் கர்மயத்தில் நம்ம வச்சுட்டு வந்தோமா? இல்லையே. நாம் புறத்தில் யாருக்கோ ஒரு துன்பம் கொடுத்தோம், ஆனால் கர்மயத்தில் ஒரு பதிவு ஏற்பட்டு விட்டது. அப்ப அங்க அந்த அகம் கெழுவதற்கு காரணமும் புறத்தில் செய்யக்கூடிய செயல்கள் தான் அகத்தை கெடுக்கிறது.
அப்ப அகத்தை தூய்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நேரடியாக அகத்தில் போய் தூய்மை செய்ய முடியுமா என்றால் முடியாது. புறத்தில் செயல் செய்தால்தான் அகத்தில் தூய்மை செய்ய முடியும். ஆக இப்ப அகத்தை நாம் பார்க்கிறோம், அகத்தை கண்டு அந்த ஒரு பயம் வருகிறது. அந்த பயத்தை போக்குவதற்கு புறத்திலே நாம் செயல் செய்ய வேண்டும். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் புறத்தில் தான் இருக்கிறது. அப்ப புறத்தில் நாம் புண்ணிய செயல்களை செய்ய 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 அகம் தூய்மையாகிவிடும். அது தூய்மையாகிவிட்டால் நமக்கு வர வேண்டிய விளைவுகள் எதுவுமே வராது. நம்மை யாரும் துன்புறுத்த முடியாது, நம்மை யாரும் அவமானப்படுத்த முடியாது. இது எல்லாமே இந்த கர்ம வினையின் அடிப்படையில் தான் இவையெல்லாம் வருகிறது என்ற அடிப்படையில் பார்க்கும் பொழுது, நாம் இந்த விளக்கமெல்லாம் தெரிந்து கொள்ளும் பொழுது, அகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உணர்வுகளும், நம்மை அலக்களிக்கக்கூடிய அத்தனை உணர்வுகளும் இந்த கர்மவினை என்பதை போக்குவதற்காகத்தான் வருகிறது என்று முதலில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமும், புறத்தில் நாம் செய்யக்கூடிய செயல்கள் அகத்தை தூய்மை செய்கிறது என்ற தத்துவமும் விளங்கிக் கொண்டால் நாம் முழுமையான இந்த விளக்கம் என்பதுதான் ஞானத்தின் ஒரு பாதையிலே நாம் பயணிக்கிறோம் என்பதற்கான அடையாளமாக இருக்கும். ஆக இந்த இன்றைய இந்த சிந்தனையிலே நாம் செய்திருக்கக்கூடிய இந்த சிந்தனை ஒரு ஞானத்தின் பாதையில் நாம் பயணிப்பதற்கு ஒரு தத்துவ விளக்கத்தை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது என்ற அடிப்படையிலே இந்த ஞானத்தை அனைவருக்கும் பகிர்ந்து அனைவரும் அந்த பயம் இல்லாத ஒரு வாழ்க்கையை, ஒரு இன்பமான மகிழ்ச்சியான ஆனந்தமான ஒரு வாழ்க்கையை அனைவரும் வாழ்வதற்கு தொண்டு செய்வோம், புண்ணியம் செய்வோம், சேவை செய்வோம், அனைவருக்கும் பகிர்ந்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.